அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கொதிகலன் எவ்வளவு எரிபொருளை ஏற்றுக்கொள்ள முடியும்? By Praveen Engineering. இன்று உங்கள் தொழிற்சாலை கொதிகலனின் அதிகபட்ச எரிபொருள் ஏற்றுக்கொள்ளல் மற்றும் ஒரு மணிநேர எரிபொருள் பயன்பாட்டை ஒரு எளிய முறையை பயன்படுத்தி விரைவாக மதிப்பிடுவோம். எரிபொருள் ஏற்றுக்கொள்ளல் என்பது உங்கள் பர்னர் அல்லது கிரேட் பாதுகாப்பாக நிலைநிறுத்தக்கூடிய அதிகபட்ச தொடர்ச்சியான சுடும் வெப்பம் வீதமாகும். இது வடிவமைப்பு, வரைவு மற்றும் பாதுகாப்பு இடைப்போட்டுகளால் வரையறுக்கப்படுகிறது. ஐந்து உள்ளீடுகளை சேகரிக்கவும். நீராவி T P H tons per hour, நீராவி அழுத்தம், ஃபீட் வாட்டர், நீர் வெப்பநிலை, கொதிகலன் செயல்திறன் மற்றும் எரிபொருள் வெப்பமூட்டும் மதிப்பு. ஒரு மணி நேரத்திற்கு எரிபொருள் என்பது நீராவி ஆற்றல் தேவையை செயல்திறன் மற்றும் எரிபொருள் வெப்பமூட்டும் மதிப்பால் வகுத்தால் கிடைக்கும் தொகைக்கு சமம். சுமார் பத்து பார் காஸ் நிறைவுற்ற நீராவி மற்றும் எண்பது டிகிரி செல்சியஸ் ஃபீட் வாட்டர் நீரில் டெல்டா ஹெச் என்பது ஒரு கிலோ நீராவிக்கு சுமார் இரண்டு புள்ளி நான்கு நான்கு ஒன்று மெகாஜூல்கள் ஆகும். காட்டப்பட்டுள்ள H H V higher heating value மதிப்புகளை பயன்படுத்தவும். பத்து T P H tons per hour கொதிகலனுக்கு வெப்ப உள்ளீடு சுமார் இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறு ஒரு மணி நேரத்திற்கான மெகாஜூல்கள் ஆகும். இது ஒவ்வொரு எரிபொருளுக்கும் காட்டப்படும் எரிபொருள் விகிதங்களாக மாறுகிறது. விரைவு T P H tons per hour ஏமாற்று அட்டை மேலே உள்ள அதே நிபந்தனைகள். உங்கள் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச எரிப்பு விகிதங்களை பர்னர் அல்லது கிரேட் டர்ன்டவுன், காற்றோட்டம் மற்றும் நிலையான எரிப்பு ஆகியவற்றால் வரையறுக்கப்பட்டுள்ளன. ஒருபோதும் M C R maximum continuous ரேட்டிங்கை மீறாதீர்கள். O E M original equipment manufacturer வரம்புகள் மற்றும் I B R இணக்கமான பாதுகாப்பு இடைப்போட்டுகளுக்குள் மட்டுமே இயக்கவும்.
ஐந்து படிகள்: பெயர்ப்பலகை, ஃபீட் வாட்டர், நீர் வெப்பநிலை, செயல்திறன், H H V higher heating value மற்றும் சூத்திரம் முடிந்தது. பொருள் கணக்கீட்டிற்கு உங்கள் கொதிகலன் விவரங்களை கீழே கருத்து தெரிவிக்கவும். முடிவுகளை ஒரு விரைவான ஒப்பீடாக படியுங்கள். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், எரிபொருள் ஏற்றுக்கொள்ளல் வடிவமைப்பு மற்றும் I P R ஒப்புதலை பொறுத்தது. உங்கள் கொதிகலனின் பாதுகாப்பான வரம்புகளை ஒருபோதும் மீற வேண்டாம். நம்பகமான சேவைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் தொழில்களுக்கு சேவை செய்யும் Prawin Engineering நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை லைக் செய்யவும், கருத்துகளில் உங்கள் கேள்விகளை பகிரவும், மேலும் கொதிகலன் நுண்ணறிவுகளுக்கு குழு சேரவும் மறக்காதீர்கள். பார்த்ததற்கு நன்றி. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி எங்களுடன் தொடர்பில் இருங்கள்.